மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீட்டில் நிம்மதியே இல்லைன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிவிட்டு நம்ம பிருந்தாவை பார்க்கலான்னு வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. கார்த்தி வந்து நானும் வருவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் சும்மானு இருடா, ஆமாம் உங்களுக்கு என் கூட பேசுறதுக்கு தாலி கட்டின பொண்டாட்டி வீட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு பேச மாட்டீங்க, திருப்பியும் முதலேருந்து அவங்க வீட்டுக்கு போவீங்களா, இப்போ பிருந்தாவை பார்க்க போவீங்களான்னு சொல்லி விஜி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. விஜி சொல்கிறது கரெக்டு, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, இன்னொரு வாட்டி உங்களுக்கும் என் தங்கச்சிக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் கிடையாது கார்த்தி, அவ்வளோதான் சொல்லுவேன்னு வீரா வந்து எச்சரிக்கிறாங்க. இனிமேட் நீங்கள் பிருந்தாவை கல்யாணமாக இருந்தாலும் நீங்கள் பார்க்க வேணாம், பார்த்தீங்கன்னா அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு விஜியும் நம்ம கார்த்தியும் வீட்டில் விட்டுட்டு இவங்க மட்டும் கோயிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பிருந்தா பேரில் பண்ணிவிட்டு அவங்க மட்டும் பிருந்தாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க முத்துலட்சுமிக்கு அதெல்லாம் வந்து பேசுகிறதுக்காக. இதுதான் சரியான சந்தர்ப்பம், மச்சானுக்கு பிடிச்சதெல்லாம் வகை வகையாக சமைச்சு போட்டு நான் அவர் மனசை வந்து கைக்குள்ளே வச்சுக்கணும், அப்போ தான் சரியான சந்தர்ப்பம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக கிச்சனில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. வாங்க மச்சான் சாப்பிட போகலான்னு இப்போ கூப்பிட்டா மனசு மாறுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியான்னு சொல்லி கார்த்தி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம விஜய. சத்தியமாக சொல்கிறேன்டி, நீ இப்படியெல்லாம் வந்து என் வாழ்க்கைக்குள்ளே வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்நேரத்துக்கு நானும் பிருந்தாவும் எப்படி தெரியுமா நிம்மதியாக வந்து இருந்திருப்போம். நீ என் வாழ்க்கையை வந்து தலைகீழ ஆக்கிட்ட. இன்னமும் உங்களுக்கு பிருந்தா தான் வந்து பெருசாக தெரியுதா, நான் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியலையா மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன அப்படி சொல்லி கூப்பிடாத, உங்களை வேற என்னன்னு சொல்லி கூப்பிட முடியும் மச்சான், எனக்கு நீங்கள் மச்சான் தானே மச்சாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ சதி செஞ்சு எல்லாம் வந்து பித்தலாட்ட வேலையும் பண்ணியிருக்க, கூடிய சீக்கிரம் உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வெளியில் வந்து கண்டுபிடிக்கிறேன்டி, கண்டுபிடிச்சி நீ சதி செஞ்சு தான் நான் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறேங்கிற உண்மை மட்டும் கண்மணி வீராக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ராமச்சந்திரனும் வள்ளியும் சேர்ந்து உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அவங்க தானே நீ வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு உன்னை நம்பி உன்னை சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்பாவுக்கு மட்டும் விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியே இந்த வீட்லேயே நீ குப்பை கொட்ட முடியாது, துரத்திடுவாங்க, பார்த்துக்க, இதெல்லாம் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னது இப்படியெல்லாம் இவர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் பிருந்தாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உண்மையை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி நான் பிருந்தாவை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொன்னோன்னே பிருந்தாவை பார்த்துட்டு வீட்டுக்கு யதார்த்தமாக வராங்க. கண்மணி, வீரா, என்டிஆர் ஃபேமிலி, வள்ளியிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் வீட்டுக்குள்ளே முதல்ல ஆளாக வந்தோன்னே, என்ன மச்சான் சொல்கிறீங்க, என்ன போய் போக சொல்கிறீங்களே, நியாயமாக இருக்கா, நான் போயிட்டா உங்களுக்கு நிம்மதியா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவன் பிரச்சனை பண்ணி வச்சிருக்கான், ரெண்டு பேரும் தனியாக விட முடியாதான்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து அப்படியே வேட்டியை பிடிச்சிட்டு வேக வேகமாக ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இவர் என்ன தெரியுமா சொன்னார், இவர் என்ன ஒரேடியாக போ சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, என்னம்மா இவன் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் அப்படி சொன்னனா, நான் எதுவுமே சொல்லலையே, இவர் என்ன ஏசி ஏசின்னு ஏசிக்கிட்டு இருக்காப்புல, அதுவும் நல்லா திட்டிக்கிட்டு இருக்காரு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நான் போயிட்டேன்னா பிருந்தா கழுத்தில் தாலி கட்டிட்டு நிம்மதியாக வாழ்வாராம், இவர் வாழ்க்கைக்குள்ளே நான் வந்தேனா, இவர் தானே என் வாழ்க்கைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு ஆஸ்கி வாய்ஸ்லேயும் மாடுலேஷனில் இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி ஒரு திரை போல் வந்து சூப்பராக வந்து நடித்து காட்டுறாங்க. விஜய் அந்த இடத்துல இல்லைப்பா உங்கள் முன்னாடி வந்து நடிக்கிறா பார்த்தீங்களா, நான் நடிக்கிறேங்கிறாங்க, என்னோட அழுகெல்லாம் கூட இவர் பொய்ன்னு சொல்லுவார், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி பாட்டம்மா பேரதிர்ச்சியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல. கார்த்திக்கு இவ பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ என்ன சாப்பிடவான்னு கூப்பிட்டா. மச்சான் நான் உங்களை சாப்பிட வாங்கன்னு தானே கூப்பிட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க, பிருந்தாவும் இவங்களும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நான் தானே வந்து தடையாக இருக்கேன்னு சொன்னீங்க, சொன்னியா இல்லையாடா? ஆமாம்ப்பா நான் சொன்னேன், உண்மைதான் இவ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்களா இவரே வந்து ஒத்துக்கிட்டாரு, இப்போ கேட்டால் இல்லைங்கிறாங்க. பார்த்துக்கங்க, அவருக்கு எது சாதகமாக இருக்கோ அதெல்லாம் சொல்கிறாங்க, எது சாதகமாக இல்லையோ அதெல்லாம் மறைச்சி மறைச்சி திணிச்சு திணிச்சு பேசுகிறாங்க. மச்சான் இது எல்லாம் ராமச்சந்திரன் பையனுக்கு அழகில்லை மச்சான், நான் உங்ககிட்ட பொறுமையாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் தான் இப்படி என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, இது எனக்காக யார் இருக்காங்க கேட்குறதுக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம ராமச்சந்திரனும் வள்ளியும் கடுப்பாயிட்டாங்க. கார்த்தி நீ பேசுறது எதுவும் சரியில்லை, அவளை தான் சொல்லிட்டேங்கிற மாதிரி சொல்கிறப்ப யாருமே என்னை நம்ப மாட்டீங்கல்ல, வீரா நீ என்னை நம்புவியா? இப்போ தான் நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்க, உங்கள் பிரச்சனையை நீ பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் எனக்குன்னு பேசுகிறதுக்கு யாருமே இல்லை, நீ என்ன பாண்டியன் போல தானே வந்து பார்த்துருந்த, அப்போனா நீயே வந்து என் மேலே சந்தேகப்படுற, இதுவே உன் கூட பிறந்த அண்ணனாக இருந்தால் சந்தேகப்பட்டிருப்பியா? யாரும் என் மேலே சந்தேகப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்படியெல்லாம் இவ பொய் சொல்லி என் வாழ்க்கையை தட்டி பறித்து இவ பணத்துக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் இங்கே இருக்கணும்னு உட்காந்து அடம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீங்கள் விஜய் சொல்கிறத நம்புவீங்க, ஆனால் பாண்டியன் போல் நீங்கள் தானே வார்த்தைக்கு வார்த்தை பேசின வீரா என்ன நம்ப மாட்டேங்கிறா. சரி இவளுக்கு இவ பேச்சு தானே வந்து வசதியாக தெரியுது, நான் இங்கேருந்து போகிறேன், எனக்கு என்ன, இந்த பக்கம் நான் வீட்டுக்கு விட்டு வெளியே போனேன்னா நான் வரவே மாட்டேன், நீங்களே நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவளை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சி காட்டுறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அப்படின்னு சொல்கிறப்ப டேய் வேணாண்டா அமைதியாயிடுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாறன் பேசும்போது, உனக்கு என்னப்பா, நீ ஆசைப்பட்ட பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் நடக்கவே இல்லையே. இப்போ பார்த்தியா, நான் தான் வந்து பிருந்தாவை நினச்சிட்டு இப்படியே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போதும்பா, நான் எல்லா உண்மையும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சி நிரூபித்து காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு சோகமாக போகிறாங்க. பார்த்தீங்களா, இன்னமும் கொஞ்ச நாள் கழித்து மனசு மாற மாட்டேங்கிறாரு. பிருந்தாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறாங்க. நான் என்னத்த சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. பரவாயில்லம்மா, போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு முதல்ல சாப்பாடு வந்து போடுமான்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம போய் சாப்பிட்லான்னு எல்லாரும் போகிறாங்க. வீரா மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.